Hello friends, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்தி ரேவதியோட கதையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம நவீனை வந்துட்டு சந்திரா திட்டம் போட்டு ஒரு வழியாக அதிகாரிக்கிட்ட பிடிச்சு கொடுத்துட்றாங்க. ஸோ அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கார்த்தி என்ன செய்கிறாருன்னா, நேராக அந்த பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு தான் வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே துர்காவுக்கு வந்துட்டு நலங்கு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த நலங்கு ஃபங்க்ஷன் வைக்கும் பொழுது உறவுக்காரங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வராங்க. வீட்டுக்கு வரும்பொழுது நம்ம துர்காவுடைய மனசு ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னா நவீன் தான் வந்துட்டு ஏற்கனவே தோல் தாலி கட்டிட்டார் இல்லையா, அதனால் அவங்க நவீனையே நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு ஒரு பக்கம் இருக்காங்க. நவீன் வந்துட்டு எப்படியோ அந்த ஜவுளி கடையிலேருந்து தப்பிச்சு வந்து துர்காவுடைய ரூமில் தான் மறைஞ்சிட்ருக்காரு, யாருக்குமே தெரியாமல். இந்த விஷயத்த வந்துட்டு நம்ம சந்திரா என்ன நினைக்கிறாங்க, இந்த கடையில் இருந்த இந்த நவீன் எங்கே போனால், இவனை முதல்ல எப்படியாவது நம்ம பிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிகிட்டே இருக்காங்க. அப்போது துர்காவுக்கு வந்துட்டு நலன் வைக்கிறதுக்கு நலங்கு வைக்கிறதுக்காக எல்லாரும் வராங்க. ஒரு ஒரு ஆளாக வந்து நலங்கு வச்சுட்டு போகிறாங்க. அப்போ துர்காவை வந்துட்டு வாழ்த்துறாங்க எல்லாருமே. சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. தன்னோட பொண்ணுக்கு வந்துட்டு நல்லபடியாக கல்யாண ஃபங்க்ஷன் ஆரம்பித்து துணி கடையில் உள்ள பர்ச்சேசிங் எல்லாம் முடித்து இப்போ அடுத்து நலங்கு வரைக்கும் வந்திருக்கு. இதே போல் துர்காவுடைய கல்யாணம் எந்தவித ஒரு குழப்பமும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வந்துட்டு எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு அந்த கல்யாணத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரிக்கு மட்டும்தான் தெரியல இன்னும் துர்காவுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்த அந்த விஷயம். அது தெரியும் போது கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக கோவப்பட தான் செய்வாங்க. ஸோ என்ன நடந்துச்சுன்னா, நம்ம துர்கா வந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரேவதியிலேருந்து எல்லாருமே போயிட்டு நலங்கு வைக்கிறாங்க. அப்போது அவங்க அக்கா தங்கச்சி எல்லாரும் நலங்கு வச்சு முடிச்சதுக்கு பிறகு துர்கா வந்துட்டு சரிம்மா நீ போயிட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. துர்கா வந்த உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நேராக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அவங்க ரூமுக்கு போகும் பொழுது துர்கா வந்துட்டு நினச்சி பார்க்குறாங்க, நம்ம நவீன் வந்துட்டு நமக்கு நலங்கு வைக்கவே இல்லை, எல்லாருமே நலங்கு வச்சுட்டாங்க, அதனால் நம்ம நவீனை போய் பார்த்து நலங்கு வைக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்துட்டு கொஞ்சமாக அந்த சந்தனத்தை வந்துட்டு எடுத்துட்டு அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அவங்க ரூமுக்கு போன துர்கா உள்ளே போகிறத சந்திரா பார்க்குறாங்க. துர்கா வந்துட்டு என்ன பண்ணுறா என்னென்னு நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நமக்கு உண்மை என்னங்கிறது தெரிய வரும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. துர்கா உள்ளே போனதோட எங்கே நவீனை காணும், இங்கே தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. நவீன் நவீன் எங்கே இருக்க, வெளியில் வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே துர்கா வந்துட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு நவீன் வந்துட்டு வெளியில் வராரு. நவீன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சொல்லு துர்கா, நலங்கு ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ம் எல்லாருமே நலங்கு வச்சுட்டாங்க, ஆனால் எனக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு ஆசை, எல்லாரும் நலங்கு வச்சாங்க ஆனால் நீ மட்டும் வைக்கல, நீ நலங்கு வைக்கணும்னு தான் எனக்கு ஆசை, அதனால தான் நான் வந்துட்டு உனக்கு நலங்கு வைக்க சொல்லி கொஞ்சம் சந்தனத்தை எடுத்துகிட்டு வந்தேன், நீ நலங்கு வச்சு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன துர்கா சொல்கிற, உன்னோட ஆசையெல்லாம் நியாயமானது தான், ஆனால் இப்போது இந்த இடத்துல வைக்கும் பொழுது யாராவது வந்துட மாட்டாங்கல்ல? இல்லை அப்படியெல்லாம் இங்கே யாரும் வரமாட்டாங்க, நீ வச்சு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த சந்தனத்தை எடுத்து நம்ம நவீன் வந்துட்டு துர்காவுக்கு நலங்கு வைக்கிறாங்க. அந்த நலங்கு வச்சு அவங்களுக்கு திருஷ்டியெல்லாம் வந்துட்டு சுற்றுறாங்க. அப்போ நம்ம துர்கா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தன்னுடைய எத்தனை பேர் ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு நலங்கு வச்சாலும் தன்னுடைய வீட்டுக்காரர் வைக்கணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அதே போல் தான் நம்ம துர்காவும் எதிர்பார்க்குறாங்க. நலங்கு வச்சு முடிச்சதோட சந்தோஷமாக ரெண்டு பேரும் பேசிட்டு ரூமில் இருக்காங்க. அப்போ சந்திரா என்ன நினைக்கிறாங்க, என்ன இது துர்கா போய் இவ்வளோ நேரம் ஆகுது, என்ன பண்ணிட்டு இருக்காவ, சரி என்ன பண்ணுறான்னு தான் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்துட்டு நேராக துர்காவுடைய ரூமுக்கு தான் போகிறாங்க. அங்கே போய் லைட்டாக அந்த இடத்துல நின்று கேட்டுட்டு இருக்காங்க. உள்ளே ஏதோ பேச்சு குரல் சவுண்டு கேட்குற மாதிரி சந்திராவுக்கு தோணுது. என்ன இது, ஏதோ ஆம்பளைங்க வாய்ஸ் கேட்குது, இங்கே துர்கா மட்டும்தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அந்த டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அங்கே நவீன் இருக்கதை பார்த்துடுறாங்க சந்திரா. அட பாவி, நீ இங்கே தான் இருக்கியா? உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, நல்லா மாட்டினடா, எனக்கு தெரியாமையா துணிக்கடையிலேருந்து தப்பிச்சு வந்த, இப்போ பாரு எப்படி நீ மாட்டிக்க போறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வெளியில் வராங்க. வெளியில் வந்து நேராக அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ண உடனே, சார் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க அந்த நவீன் வேறு எங்கேயும் இல்லை, சாமுண்டீஸ்வரி வீட்டில் தான் இருக்காங்க, நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா உடனே வந்துட்டு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, நிஜமாக தான் சொல்கிறீங்களா? இப்படி தான் ஏற்கனவே சொன்னீங்க, துணிக்கடையில் நவீன் இருக்க தான் சொன்னீங்க, நாங்கள் அங்கே போய் சோதனை பண்ணி பார்த்தோம், ஆனால் அந்த நவீன் பையன் அங்கே இல்லை. இப்போ மறுபடி நீங்கள் சாமுண்டீஸ்வரி மேடம் வீட்டில் இருக்கிறதா சொல்கிறீங்க, அது எப்படிம்மா அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதே, அந்த மேடம் தானே கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காங்க, அவனை எங்கே பார்த்தாலும் உடனே பிடிக்க சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டில் எப்படி இருப்பான், அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, நீங்கள் வேற யாரையோ பார்த்துட்டு அவன் நினச்சி தப்பாக சொல்கிறீங்க போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் இல்லை சார், நான் சொல்கிறது உண்மை, நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா நிஜமாவே உடனே அவனை கையோட பிடிக்கலாம், முதல்ல சீக்கிரமாக கிளம்பி வாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அதிகாரி என்ன செய்கிறாங்கன்னா, சரி நவீன் இருக்க இடம் தெரிஞ்சு போச்சு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி அங்கேருந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு தான் வராங்க. இன்ஸ்பெக்டரை பார்த்த உடனே சாமுண்டீஸ்வரி வாங்க இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, மேடம் நாங்கள் உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கிறத அட்டன் பண்ணுறதுக்காக வரல, உங்கள் வீட்டில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நவீன் வந்துட்டு இங்கே இருக்கதான் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஸோ அவனை பிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இன்ஸ்பெக்டர் சொல்கிறீங்க, நவீன் இங்கே இருக்கானா? சேச்சே அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அவன் இங்கே இருக்கிறதுக்கு துளி கூட வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், எங்களுக்கு ரொம்ப சிவியராக வந்துட்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நாங்கள் ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும், அதனால் நீங்கள் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா அவன் இங்கே இருக்கானா என்னங்கிறத நாங்கள் சோதனை பண்ணி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இன்ஸ்பெக்டர் இப்படி சொல்கிறீங்க? ஏற்கனவே இப்படி தான் நாங்கள் எங்கள் வீட்டு பொண்ணுக்கு நடக்க போகிற அந்த ஃபங்க்ஷனுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். அங்கே என்னென்னா வந்து இந்த மாதிரி தான் அங்கே இருக்கதா சொல்லி பிரச்சனை பண்ணீங்க. இப்போ என்னென்னா மறுபடி எங்கள் வீட்டில் இருக்கதா சொல்கிறீங்க. இதெல்லாம் எனக்கு சரி கிடையாது, அவங்கெல்லாம் இருக்க மாட்டான், நீங்கள் தயவு செஞ்சு கிளம்புங்க, இங்கே ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு, அதில் எந்தவித குழப்பத்தையும் நீங்கள் ஏற்படுத்தாதீங்க. யாராவது எதிரிங்க இந்த ஃபங்க்ஷனை நடக்க விடாமல் நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கூட உங்களுக்கு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கலாம், அதனால நீங்கள் முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இல்லை மேடம், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியுது, ஆனாலுமே நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா இருக்கானா என்னங்கிறத மட்டும் நாங்கள் சோதனை பண்ணி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சந்திரா சொல்கிறாங்க, அக்கா அவங்க தான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறாங்கல்லக்கா அந்த நவீன் நம்ம வீட்டில் இருப்பான்னு, ஒருவேளை இங்கே இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குல்ல, அப்படி அப்படி எப்படி சந்திரா நம்ம யார் கண்ணிலையும் படாமல் அவன் இங்கே இருக்க முடியும், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா நம்ம கொஞ்ச நேரம் அவங்களுக்கு டைம் கொடுப்போம், அவங்களால முடிஞ்சா கண்டுபிடிக்கட்டும், நீ ஏன்க்கா அதை தடுக்க நினைக்கிற, ஏதோ நாமளே அவனை உள்ளே வச்சுக்கிட்டு அவன் இல்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே மயில் வாகனம் கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, என்ன சகல இது, சின்னத்தை வந்துட்டு நவீனை பிடிச்சு கொடுக்காம இருக்காது போலையே, இப்போ என்ன செய்யறது நம்ம அப்படின்னு சொல்லி கேட்க, அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்ல, சரி என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக நின்றுட்டு இருக்காங்க. துர்கா நினைக்கிறாங்க, என்ன இது, நவீன் இருக்க இடத்தெல்லாம் எப்படி இவங்க கண்டுபிடிக்கிறாங்க, கடைக்கு தான் நம்ம நவீனை வர சொன்னோம், அப்போ தான் வந்துட்டு யாரோ பார்த்துட்டு தகவல் கொடுத்துருப்பாங்க, இப்போ நவீன் நம்ம வீட்டில் இருக்கிறத யார் பார்த்துருப்பா, அவன் உள்ளே தானே இருக்கான், வெளியில கூட வரலையே, என்ன இதெல்லாம் அப்படின்னு நினச்சி ஒரு மாதிரியா ஃபீல் பண்ணிக்கிட்டு, கடவுளே நவீன் வந்துட்டு மாட்டிக்க கூடாது அப்படின்னு நினச்சி சாமிக்கிட்ட ஒரு பக்கம் வேண்டிக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ உடனே அந்த இன்ஸ்பெக்டர் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட பெர்மிஷன் கேட்டுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. மேடம் சொல்லுங்கள் மேடம், நாங்கள் போயிட்டு சோதனை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, சரி ஓகே சீக்கிரமாக பார்த்துட்டு கிளம்புங்க, எங்கள் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்த தயவு செஞ்சு நீங்கள் தாமதிக்க வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம் இதோ இப்போ நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளே போய் எல்லா இடங்களையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு கடைசியாக வந்துட்டு ரொம்ப பதட்டத்தில் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி, அப்புறம் கார்த்தி, நம்ம துர்கா எல்லாருமே ரொம்ப ப பதட்டமாக ஒரு மாதிரி படபடப்பாக நிற்கிறாங்க. ஐயோ என்ன செய்யறது, நம்ம ரூமுக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் தெரிஞ்சிடுமே அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. அப்போ நவீன் வந்துட்டு ஒரு இடத்துல மறைஞ்சிருக்காரு. எல்லா இடங்கள்லையும் தேடின அதிகாரிங்க கடைசி நேரத்தில் துர்காவுடைய ரூமுக்கு போகிறாங்க.
ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தா நவீன் வந்துட்டு கட்டிலுக்கடியில் மறைஞ்சிருக்காரு. மறைஞ்சிருக்கிற நவீனை வந்துட்டு கைப்பிடிச்சி மேலே தூக்குறாங்க. தூக்கி வெளில இழுத்துட்டு வராங்க. இதை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. சந்திரா சந்தோஷத்தில் சிரிக்கிறாங்க. என்கிட்டயா வந்துட்டு உன் வேலையை காமிச்ச, எப்படி உன்னை மாட்டி விட்டேன் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்போ உடனே வெளியில் இழுத்துட்டு வரவுமே, ம் மேடம் நீங்கள் உங்கள் வீட்டில் அவன் இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நிஜமாவே இவன் எப்படி இங்கே வந்தான்னு எங்களுக்கு தெரியாது இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நீ எப்படிடா இங்கே வந்த, நீ எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எங்கள் வீட்டு பொண்ணை பார்க்கறதுக்காக நீ வந்திருப்ப அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்காக போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்லை மேடம், நீங்கள் இவனை எங்ககிட்ட விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. அப்போ உடனே அங்கேருந்து பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ துர்கா வந்துட்டு ரொம்ப பாவமாக பார்த்துட்டு இருக்காங்க. நவீன் நவீன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருக்காங்க மனசுக்குள்ளேயே. அப்போது நம்ம கார்த்தி வந்துட்டு எந்த ஒரு உதவியும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த இடத்துல நிற்கிறாரு. நம்ம நம்ம ரேவதி சொல்கிறாங்க, என்னாச்சு, என்ன ராஜா இது இப்படி ஆயிடுச்சே, இப்போ நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ நம்மளால எதுவும் செய்ய முடியாது, நம்ம ஸ்டேஷனில் போயிட்டு பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கூட்டிகிட்டு போன பிறகு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ஹாலில் உட்கார்றாங்க. அப்போ வீட்டில் இருக்க ஒரு சிலருக்கு இது பெரிய ஆச்சரியமாக இருந்தாலும் சிலருக்கு வந்துட்டு இது தெரிஞ்ச விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. அப்போ உடனே கேட்குறாங்க, இந்த நவீன் வந்துட்டு எப்படி இங்கே வந்தான், எனக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலை, அவன் எப்படி துர்கா ரூம்ல இருந்து வரான், யாருக்கும் தெரியாம அவனால எப்படி இங்கே இருக்க முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சந்திரா சொல்கிறாங்க, என்னக்கா உனக்கு இன்னுமா புரியலை, இதெல்லாம் யாரோட உதவியும் இல்லாமல் அவன் மட்டும் இங்கே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பா நம்ம வீட்டில் இருந்த ஒருத்தருடைய உதவியோட தான் அவன் இங்கே வந்திருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. நீ யாரை சந்திரா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. வேற யாரு, எல்லாம் உன்னோட அந்த டிரைவர் மாப்பிள்ளையை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ற, மாப்பிள்ளையா இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்ற? ஆமாக்கா, உன் மாப்பிள்ளை தான் இதுக்கெல்லாம் காரணம். ஆனா நீ தான் ரொம்ப கண்மூடித்தனமா உன் மாப்பிள்ளை சொல்றதே வேதவாக்கு, அவரு நீ கோ நீ கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாரு அப்படின்னு சொல்லி நீ தான் சொல்லிக்கிட்டு இருக்க. எங்க உன் மாப்பிள்ளைய வந்து சொல்ல சொல்லு பார்ப்போம், அவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம கார்த்தி வராங்க. என்ன மாப்பிள்ளை இதெல்லாம், சந்திரா சொல்றதெல்லாம் உண்மையா? அந்த ரேஸ்கல் இங்கே வந்து தங்கினதுக்கு நீங்க தான் காரணமா? அவன் எத்தனை நாளா இங்க இருக்கான், எனக்கு ஒன்றும் புரியல மாப்பிள்ள, தயவு செஞ்சு உண்மையை மட்டும் சொல்லுங்க, எதையும் என்கிட்ட யாரும் மறைக்காதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே நம்ம ராஜராஜன் சொல்றாங்க, மாப்பிள்ள இதுக்கு மேலே நம்ம சந்திரா கிட்ட எந்த உண்மையும் மறைக்க வேணாம், நம்ம எல்லா உண்மையும் இப்பயே சொல்லிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை மாமா, இப்போதைக்கு நம்ம உண்மையெல்லாம் சொன்னோம்னா நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடும். அப்புறம் துர்காவுக்கும் நவீனுக்கும் நம்மனால கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, அவங்கள நம்மளால சேர்த்து வைக்க முடியாது. அதனால இப்போ இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே துர்கா நினைக்கிறாங்க, ச்சே நமக்கு உதவி பண்ண போய் பாவம் ராஜா மாமா மாட்டிக்க போகிறாரே, இதுக்கு மேலேயும் நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கு அர்த்தம் இல்லை, நம்ம இப்போவே போயிட்டு அம்மா கிட்ட நடந்த உண்மைகள் எல்லாத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்ட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ உடனே துர்கா வந்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வராங்க. அப்போது நம்ம ராஜா என்ன செய்கிறாருன்னா, துர்கா வந்துட்டு பேச விட்டோன்னா பிரச்சனையாயிடும், நாமளே பேசி இதுக்கு ஒரு முடிவை கொண்டு வந்துடலான்னு கார்த்திக் வந்துட்டு முன் வந்து பேசுகிறாரு. ஏதோ பேசி கண்டிப்பாக அந்த இடத்துல நவீனையும் காப்பாற்றிடுவார். அதே சமயத்தில் இந்த விஷயத்தில் வந்துட்டு சந்திரா வந்துட்டு பண்ண அந்த திட்டத்தையும் முறியடிச்சிடுவார். ஸோ அடுத்து ரோ வரப்போகிற சீனில் சூப்பராக மாசா நம்ம கார்த்தியும் நவீனையும் துர்காவையும் சேர்த்து வைப்பார். ஸோ அந்த சூப்பரான சீனை அடுத்து வரப்போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my dear friends.